om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, சாதாரணமாக யாருக்கும் நான் சத்தியம் பண்ணுறது கிடையாது. ஆனால் என் அன்பு குழந்தையான உனக்கு மட்டும் நான் எதுக்காக சத்தியம் பண்ணி சொல்கிறேன்னா, உனக்கு என் மேலே பெருசாக நம்பிக்கை இருந்தாலும் கூட சில விஷயங்களை எதிர்பார்த்தாலும் ஏமாந்து போகிறதால என் மேலே உனக்கு நம்பிக்கை வரமாட்டேங்குது. அப்பா எப்பயுமே இப்படி தான் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில் நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு. நீ அடிக்கடி மனம் சோர்ந்து போவதாலும் கவலைப்படுறதாலையும் தான் உன்னை எப்படி நம்ப வைக்கிறதுன்னு தெரியாமல் நான் சத்தியம் செய்யக்கூடிய சூழ்நிலையாக இருக்கு. இப்போது இந்த murugan நான் என் மீது சத்தியம் செய்கிறேன். நான் சொன்னதை மட்டும் நம்பிக்கையோட கேட்டினா இன்னும் 10 நிமிஷத்தில் உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும் என் செல்வமே. நீ மனசில் நினச்சிக்கிட்டு இருந்த விஷயம் நடக்காமையே இருக்கேன்னு வருத்தப்பட்ட உனக்காகவே அது எல்லாத்தையும் நான் துணையாக இருந்து முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். எந்த தடை, பிரச்சனை, சிக்கல், கவலை எதுவாக இருந்தாலும் அதை நான் விரட்டி விட்டுருவேன்னு நம்பி என்னை நோக்கி ஓடிவா. இனி ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையின் வெற்றிக்காக நான் பாடுபட போகிறேன். என் மேலே இந்த அளவு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் ஒவ்வொரு தீர்வாக கொடுத்துட்றேன் என் செல்வமே. சும்மா உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட, எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதை விட, இந்த முருகனை நாடி வந்தீனா உன் பாதையெல்லாம் நான் நேராக்கி விடுவேன் என் செல்வமே. நான் சொல்கிற வார்த்தைகளை மட்டும் நீ ரொம்ப கவனமாக கேட்கணும். இந்த உலகத்தை பற்றி, இதில் இருக்க மனிதர்களை பற்றி உனக்கு நிறைய தெரிஞ்சிருக்கலாம். உன்னுடைய அனுபவங்கள் மூலமாக பல விஷயங்கள் நீ புரிஞ்சு வச்சிருக்கலாம். இருந்தாலும் உனக்கான நல்லது கெட்டதை எடுத்து சொல்லி உன்னை நல்வழியில் நடக்க வைக்க வேண்டியதும், இந்த உலகத்தில் இருக்க மாயையான ஆபத்தான விஷயங்களை விட்டு உன்னை விலக்கி வைக்க வேண்டியதும் ஒரு அப்பாவாக என்னுடைய கடமை அல்லவா? அதனால தான் இதை உனக்கு சொல்ல வந்திருக்கேன். எப்போவுமே நீ எல்லாரையும் நம்புற. நாளைக்கே ஒரு நாள் அவங்க சுயநலமாக ஏதாவது ஒன்று அவங்களுக்கு மட்டும் செஞ்சுட்டு உன்னை விட்டுட்டாங்கன்னா அந்த கஷ்டத்தையும் துரோகத்தையும் உன்னால் தாங்கிக்க முடியாதுன்றதால தான் சொல்கிறேன். எப்பவும் யாரையும் முழுசாக நம்பாத. ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வந்தால் எல்லாரும் அவங்க தப்பிச்சுக்கணும், அவங்க நல்லபடியாக இருக்கணுன்றதுக்காக சுயநலமாக முடிவெடுத்து ஒன்று அதில் மாட்டி விடவும் அவங்க தப்பிக்கவும் கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்கன்றத முதல்ல புரிஞ்சுக்கோ என் செல்வமே. இதில் நான் மற்றவங்களையும் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா மற்றவங்கன்றது உன் கூட இருந்தவங்களா இருந்தாலுமே கூட அவரவர்களும் வாழ்க்கையை வாழ தான் வந்திருக்காங்க. நீ ரொம்ப அப்பாவியாக ஏமாளித்தனமாக இருக்கன்றதுக்காக இந்த கலியுக காலத்தில் எல்லாருமே உன்னை போல இருக்கணும்னு எதிர்பார்க்கறது சரியில்லை அல்லவா?
நீ என்ன நம்புனதுக்காக நான் வேணும்னா உனக்கு உண்மையாக இருப்பேன். ஆனால் மனிதர்கள் எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரே மாதிரி உண்மையாக இருக்க மாட்டார்கள் என்பதை தெரிந்து கொள். உனக்கு என்ன வேணும்னாலும் எது நடக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதை என்கிட்ட வந்து கேளு. அடுத்தவங்க யாராவது உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்தீனா அது நிச்சயமாக ஏமாற்றத்தை மட்டும்தான் தரும். என் அன்பு பிள்ளையான உன்னை எத்தனை முறை எச்சரித்தாலும் மறுபடியும் மறுபடியும் போய் மாய வலைகள்லையும் பிரச்சனைகளையும் சிக்கிக்கிறது, ஏமாந்து போறதையே வாழ்க்கையில குறிக்கோளாக வச்சிருக்கியா என்ன? இனிமேலாவது கொஞ்சம் மாத்திக்கோ. கவனமான பிள்ளையாக, தெளிவான பிள்ளையாக இருந்து கொள் என் செல்வமே. இந்த ஜென்மத்தில் நீ யாருக்கும் தீங்கு செய்யலைனாலும் இதற்கு முன்ஜென்ம கர்ம வினைகள் தான் உன்னை இப்படி வாட்டி வதைக்குது. ஆனால் இப்போது அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வந்தேன். உனக்கு துரோகம் செஞ்சவங்களையெல்லாம் நீ பழி வாங்குறியோ இல்லையோ, நீ மன்னிக்கிறியோ இல்லையோ, நான் ஒருபோதும் அவர்களை மன்னிக்க மாட்டேன் என் செல்வமே. நீ பழி வாங்குறதை விட அந்த பொறுப்பை, அந்த வேலையை இந்த murugan என்கிட்ட விட்டுடு. நான் யாரையும் பழி வாங்க மாட்டேன். ஆனால் அவங்கவங்க செஞ்ச தவறை அவர்களுக்கு உணர்த்தி அதற்கான தண்டனையை கொடுப்பேன். நான் எப்போவுமே தண்டனையை கொடுத்து தான் அவங்க செஞ்சது தப்புன்றதை அவர்களுக்கு புரிய வைப்பேன். ஏன்னா இந்த உலகத்து மக்கள் வாயாலையும் வார்த்தைகளாலையும் என்ன சொன்னாலும் அதை புரிஞ்சுக்காம அதை ஏற்றுக்காம மிஞ்சி மிஞ்சி என்ன ஆயிரப்போகுது, வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஏமாற்றிக்கிட்டு அடுத்தவன் குடியை கெடுத்துக்கிட்டு நம்ம நல்லா இருந்தால் போதும்னு வாழ்ந்துட்டு போயிடலாம், அதுக்கு மேலே செத்த பிறகு சொர்க்கமோ நரகமோ அப்புறம் பார்த்துக்கலான்னு மனசளவில் நினைக்கக்கூடியவர்களாக ஆயிட்டாங்க. இந்த உலக வாழ்க்கைக்கு பயப்படாமல் இருப்பவர்களை நான் அவர்கள் இந்த பூமியை விட்டு பிரியும் வரைக்கும் காத்திருக்க மாட்டேன். இதே உலக வாழ்க்கையில அவர்கள் வாழக்கூடிய இந்த காலத்திலேயே அவர்கள் செஞ்ச தவறுக்கான தண்டனையை கொடுத்து இனிமே அவர்களை தவறே செய்யாத அளவுக்கு திருத்தி மாத்திடுவேன் என் செல்வமே. முன்புதான் அரசன் ஆண்டு கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் நான் அவ்வப்பொழுதே அவர்களுக்கு உரிய தண்டனையை கொடுத்து தான் எல்லாரையும் திருத்த வேண்டிய அளவுக்கு ஆயிடுச்சு. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பு செஞ்சால் பரவாயில்ல, கொஞ்சமாக புத்தி சொல்லி திருத்தி மெதுவாக அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து புரிய வைக்கலாம். உலகத்தில் பாதி பேர், முக்காவாசி பேர் தப்பு செய்கிறவங்களாகவும் தவறான சிந்தனை கொள்பவர்களாகவும் இருக்கும்போது அன்னன்னைக்கே அவர்களுக்கு உரிய தண்டனையை கொடுத்து அவர்கள் புத்தியை திருத்த வேண்டியதாகத்தானே இருக்கு.
ஏன்னா ஒரு தலைமுறையை நான் அப்படியே விட்டுட்டேன்னா அவங்களுக்கு அடுத்த தலைமுறையும் சேர்ந்து கெட்டு போயிடும். அதனால தான் ஒவ்வொரு மனிதன் வாழும் காலத்திலேயே நல்லதோ கெட்டதோ அதுக்குரிய பலனை அவங்க வாழ்க்கையில் கொடுத்துட்றேன். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ ஒருபோதும் தவறேதும் செய்யாமல் நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல புத்தி உள்ள பிள்ளையாக இரு. இதுவரைக்கும் நீ எந்த தப்பும் செய்யாதனால தான் உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் நான் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். இந்த நாள் முதல் இனி நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியும் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை தருவதாக அர்த்தமுள்ளதாக இருக்கும்படி செய்கிறேன் என் செல்வமே. என் மேலே உண்மையான பக்தி வச்சிருக்கக்கூடிய உனக்கு நீ ஆசைப்பட்ட எல்லாமே கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். அதற்குரிய மாற்றங்களையும் தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஒவ்வொரு முறை தடுக்கி விழுகும்போதும் தடுமாறி விழும்போதும் அடுத்தவங்க தள்ளி விடும்போதும் கூட உன்னை தூக்கி விட்டது நான் தான். அதே போல் கண்டிப்பாக உனக்கு முன்னேற்றத்தையும் நான் கொடுத்துருவேன் என் செல்வமே. நீ கடந்து வந்த பாதை என்ன, கஷ்டப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கை என்னன்னு எல்லாமே எனக்கு தெரியும். இப்போது நீ எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கன்றது எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இன்னும் இன்னும் நீ மேலேறி முன்னேறி தான் போகணுமே தவிர மறுபடியும் கீழே இறங்கி பழைய கஷ்டமான வாழ்க்கைக்கு போயிடக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சில நல்ல விஷயங்களை செய்ய பழகு. நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய நல்ல சிந்தனைகளை உனக்குள்ள வளர்த்துக்கோ. இதுவரைக்கும் நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் உன்னால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருந்த. அதனால தான் அந்த நல்ல குணத்துக்காக தான் இப்போது நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வந்தேன். உன் மனசில் அவ்வப்போது சஞ்சலம் அடைவதையும் தேவையில்லாத விஷயங்களை ஆக்கிரமிப்பதையும் நான் பார்க்குறேன். எப்பவுமே அமைதியாயிரு, நல்ல பிள்ளையாரு, ஒழுக்கமாயிரு. மனிதன் ஒழுக்கமாகவே வாழ முடியாத அளவுக்கு பல ஒழுக்கக்கேடான பழக்கங்களும் செயல்களும் உன்னை சுற்றி இந்த பூமியில் நிறைய உன் கண்களுக்கு படலாம். ஆனால் நீ தான் அது எல்லாமே தேவையற்றதுன்னு தவிர்த்து விட்டு சரியான ஒழுக்கமுள்ள நல்ல பிள்ளையாக உன் வாழ்க்கையை வாழணும். உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்கள் இப்போது வரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. உன் அப்பன் murugan உனக்கு வாக்கு கொடுக்குறேன். இத்தனை நாளாக நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க இந்த கர்ம வினைகளையெல்லாம் இப்போது முடிவுக்கு கொண்டு வந்து நீ என்னிடம் வச்ச வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்றேன். இந்த பிறவியில் இனிமேலும் நீ கர்ம வினைகளை அனுபவிக்காத அளவுக்கு, பாவங்களை செய்யாத அளவுக்கு உனக்கு துணையாக இருந்து நான் வழி நடத்த போகிறேன். உன் மனசு எப்போவுமே பட்டை தீட்டிய வைரம் போல பளபளப்பா ஜொலிப்பா இருக்கணும். தப்பான வேலைகளை செய்யக்கூடிய தகரமாக நீ ஒருபோதும் போய்விடக்கூடாது என் செல்வமே.
இத்தனை நாளா நீ அனுபவிச்ச கர்ம வினைகளுக்கு காரணமான உன் பாவ மூட்டைகளையெல்லாம் நான் அவுத்துட்டேன். இனிமேலும் இந்த வாழ்க்கையில எந்த விஷயமும் தப்பா நடந்துடாம, நீ எந்த வார்த்தையும் தவறா பேசிடாம கவனமாக உன் செயல்களில் நிதானமாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். இதுவரை நடந்த விஷயங்களால உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பா போய் முடியாது. முதல்ல பயப்படுறதை நிறுத்து. சில விஷயங்களை நான் உனக்கு கஷ்டமாக கொடுத்தாலும் கூட அதை உன் வாழ்க்கைக்கான முழு கஷ்டமாக நான் ஒருபோதும் மாற்ற மாட்டேன். என்ன மீறி உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது என் செல்வமே. நீயாகவே வீணாக கற்பனை செஞ்சு நம்பிக்கை இழக்காம எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு என் மேலே பாரத்தை போடு. உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உனக்கு பிடிச்சவங்களோ அல்லது உன்னை பிடிச்சவங்களோ ஏதாவது ஒரு காலகட்டத்தில் என்னைக்காவது ஒரு நாள் உன்னை விட்டு போக தான் செய்வாங்க. ஆனாலும் நீ அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கணுமே தவிர எதுக்காகவும் யாரை நினச்சும் வருத்தமோ கோபமோ படக்கூடாது. ஒருத்தவங்க உன் கூடவே இருந்து உன்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்றதை விட உன்னை விட்டு விலகி போகிறது தானே நல்லது. நீ வேணான்னு சொல்லியும் ஒரு சில மனிதர்களை உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கும்படி நான் செய்கிறேன்னா அவங்க மூலமாக உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் வரப்போகுது, ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுங்கிறதுக்காக தான். சில பேர் நீ வேணும் வேணும்னு விருப்பப்பட்டாலும் உனக்கு பிடிச்சவங்களா இருந்தாலும் கூட உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி தூரமாக வைக்கிறேன்னா அவங்க மூலமாக உன் நிம்மதி போக போகுது, நீ கஷ்டப்படுவேங்கிறதால தான் அது நடப்பதற்கு முன்பாகவே உன்னை மீட்கும் விதமாக உன்னை காப்பாத்துறதுக்காக சில பேரை உன்னை விட்டு விலக்கி வைக்கிறேன். யார் மூலமாக உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு முக்காலமும் உணர்ந்த இந்த முருகப்பெருமான் எனக்கு தானே தெரியும். நான் ஒருத்தரை உன்னை நோக்கி கூட்டிட்டு வந்தாலும் உன்னை விட்டு ஒருவரை விலக்கி வைத்தாலும் அது நிச்சயமா உன் நன்மைக்காக மட்டும்தான். நீ எப்பவுமே உன் மனசுல என்ன யோசிக்கிற, எதை பற்றி கற்பனை செய்கிற, எதை பற்றி பேசிக்கிட்டே இருக்க யோசிக்கிறேன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க நான் நிச்சயமாக நீ கற்பனை செய்ததை விட அழகான நிஜமான நல்ல விஷயங்களை தான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன். நீ எப்போதும் துன்பங்களையே நினைக்கிறத கொஞ்சம் நிறுத்திக்கோ. வாழ்க்கையில் எல்லாருக்கும் கவலையும் கஷ்டமும் இருக்க தான் செய்யும். ஆனால் அதையே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா எதுவும் சரியாக போகிறதில்ல. உன் வாழ்க்கையில் இது தப்பாக நடந்துடும், அது அப்படி நடந்து இது இப்படி போயிடும்னு அதீத கற்பனை செஞ்சு கவலைப்படுறத முதல்ல இந்த நிமிஷமே நிறுத்திவிடு என் செல்வமே.
உண்மை நல்லபடியாக தான் இருக்கு. உன்னுடைய கற்பனை தான் ரொம்ப வேறபடியா பயங்கரமா தப்பானதா இருக்கு. இந்த murugan உனக்கு துணையாக உண்மையான உறவாக அப்பாவாக இருக்கும்போது நீ கற்பனை செஞ்சது போல எந்த கஷ்டத்தையும் உனக்கு கொடுத்துட மாட்டேன். இனிமேல்தான் பல நன்மையான புதுமையான விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ பொறுமையா இருந்தீனா நானே உனக்கான நல்லதை சிறப்பாக நடத்தி தருவேன். உனக்கு பிடிச்ச விஷயத்த, உன் மனசாட்சிக்கு சந்தோஷம் தரும் விஷயத்த நீ நல்லபடியாக செய்யி. உனக்கு பிடிக்காததை யார் சொன்னாலும் என்ன ஆனாலும், யார் கட்டாயப்படுத்தினாலும் திட்டினாலும் தூற்றினாலும் கூட நீ செய்ய வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் பிடிச்சு செஞ்சால் மட்டும்தான் அது சரி வரும். பிடிக்காம நீ அடுத்தவங்களுக்காக செய்யும்போது அதன் மூலமாக நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உயர்வு வரப்போகிறதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பிடிக்காததை செய்கிறோமேனு மன வருத்தத்தோடும் மனஸ்தாபத்தோடும் மனத்தாங்களோடும் உனக்குள்ள நீயே நிம்மதி இழந்து உன்னை தாழ்த்திக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு எந்த வேலையையும் செய்கிறத விட செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. உன் அப்பன் murugan இப்போது உனக்கு வாக்கு கொடுக்குறேன். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ செஞ்ச முயற்சிகளுக்கும் உழைப்புக்கும் பலனாக உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான அழகான மாற்றத்தை உண்டு பண்ணுறேன். எப்போவுமே உன் பேச்சிலேயே வீரத்தை காட்டுறதை விட நான் அது செய்வேன் இது செய்வேன் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறத விட செயலை ஒரு படி அதிகப்படுத்து. பேச்சை குறைச்சிட்டு செயலில் ஒரு படி முன்னே போகும்போது உனக்கான முன்னேற்றம் தானாகவே வந்துவிடுமேன் செல்வமே. உன்னுடைய வேகம் எவ்வளோ வேகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, உன்னுடைய நோக்கம் ஒருபோதும் குறையக்கூடாது. உன்னுடைய லட்சியமும் நோக்கமும் எப்போதுமே வாழ்க்கையில் உயர்வதாகவும் ஜெயிப்பதாகவும் முன்னேற்றத்தை அடைவதாகவும் மட்டுமே இருக்கணும். கண்டிப்பாக உன்னை சிகரத்தின் உச்சியில் நான் உட்கார வைப்பேன். மற்றவங்க உன்னை நேசிக்கிறாங்களோ இல்லையோ, யாருக்கு உன்னை பிடிக்குமோ இல்லையோ, ஆனால் உன் அப்பன் murugan எப்பொழுதும் உன்னை பிடித்தவனாக உன்னை நேசிக்கும் தகப்பனாக தான் இருக்கேன். அதனால் உனக்காக யாருமில்லை நீ நினைக்காம உனக்காக மட்டும்தான் நான் இருக்கேன்னு நினை. நீ எதிர்பார்த்ததை விட பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுப்பேனேன் செல்வமே.